ஓ, என்ன பபிள்ஸ் உடைச்சு விளையாடுறான்னு பாக்குறீங்களா? பழைய ஞாபகம் வந்துட்டு. ஸோ இன்றைக்கு வீடியோவில் என்னன்னு சொன்னா வந்து தளபாடங்கள் கொஞ்சம் இருக்குது. இந்த தளபாடங்களை பத்தியான ஒரு விளம்பரம் தான் இந்த விளம்பரமா இருக்க போகுது. தளபாடம்னா பாவிச்சது கிடையாது, எல்லாமே பிரனிவான தளபாடங்கள். இலங்கையில நீங்க எங்கேயுமே கிடைக்காத அளவிலான டிசைன்கள், வசதி வாய்ப்புகள் கொண்ட சில தளபாடங்களை இன்றைக்கு நாங்க உங்களுக்கு அறிமுகம் செய்ய போறோம். இந்த வீடியோ கூட வாங்க, நிறைய பபுள்ஸ் உடைக்கலாம், இல்ல இல்ல நிறைய தளபாடங்களை பார்க்கலாம். சரி, இப்ப நாங்க சொன்ன மாதிரி தளபாடங்களோட நிறைய தளபாடம் இருக்குது. கபட் இருக்குது, அலுமாரி இருக்குது, அதே மாதிரி டேபிள் இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கக்கூடிய அளவிலான அவங்களுக்குரிய டேபிள் செட்டப் இருக்குது. நேசரி வகுப்புகளுக்குரிய நேசரி பாடசாலைகளுக்குரிய கதிர மேசை செட் எல்லாம் இருக்குது. எல்லாமே பிரனியூவா இருக்குது. இங்க இருக்கிற சில தளபாடங்கள் இலங்கையில வேற எங்கேயுமே இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கான தளபாடம் எல்லாம் இருக்கு. ஒவ்வொன்றாக நாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து இந்த அலுமாரி. இந்த அலுமாரியை பொறுத்தவரையில பாத்தீங்கன்னு சொன்னா வளமையாகவே நம்ம வீட்டுல இருக்கிற அலுமாரி மாதிரியே இருக்குது. நல்ல ஸ்மூத்தா கிளீனா வந்து டிசைன் பண்ணிருக்காங்க. ஸோ இதுக்குள்ளேயும் ஒரு லொக்கர், தெரியாம பூட்டி வைக்கிறதுகளை வந்து அதுக்குள்ள வச்சு பூட்டலாம். ஸோ அதுக்குள்ள ஒரு லொக்கர். ஸோ இந்த மாதிரியான கபட் இருக்குது. இது வந்து இந்த ஒரு கலர் கிடையாது, நிறைய கலர்ஸ் இருக்குது இந்த கபட்ல வந்து. இந்த கபட் மட்டும் இல்ல, இந்த கபட்ல சிங்கிளும் இருக்குது. அதாவது இந்த மாதிரியான ஒரு சிங்கிள் செட்டப் உள்ள கபட்டும் இருக்குது. இதுலயும் நிறைய கலர்ஸ் இருக்குது வந்து. இந்த கபட்களும் நீங்க எடுக்கலாம். ஸோ இதுல கபட்ல வந்து பிரைஸை நாங்க இந்த வீடியோல சொல்ல மாட்டோம். ஏனெண்டா வந்து இந்த பிரைஸ் வந்து ரொம்பவே சீக்ரெட். ஸோ நீங்க இந்த பிரைஸுக்கு இது நீங்க ஆச்சரியப்பட்டு கேட்கிற அளவுக்கு தான் ரொம்ப கம்மியான பிரைஸ். பட் சாமான் தரமானது. இதுல இருக்கிற கீழே தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்க கண்டெக்ட் பண்ற மூலமாக நீங்க விற்பனைக்காகவோ அல்லது நீங்க பாவிக்கிறதுக்காகவோ, அதாவது சொல்லுவாங்களே மொத்தமாகவும் சில்லறையாகவும் நீங்க பெற்றுக்கொள்ளலாம். ஸோ விலைகளை தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொன்னா வந்து கீழே தெரியுற இந்த ஃபோன் நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. ஸோ அடுத்தது என்ன, இன்னும் என்ன எல்லாம் இருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். இந்த மாதிரியான ஒரு ஃபுல் செட் கபட் மட்டும் இல்லாம இதுல உங்களுக்கு இது ரொம்பவே பெருசு, இது எங்களுக்கு வந்து தேவைக்கு அதிகமாக இருக்கு அப்படின்னு சொன்னா அதுல சின்ன கபட்டும் இருக்குது. இந்த மாதிரி ஒரு சிங்கிள் கபட் இருக்குது. ஸோ இது மாதிரி வந்து டபுள் கபட் இருக்குது. ஸோ நார்மலாக வீட்டில் நாங்கள் யூஸ் பண்ணக்கூடிய மாதிரியான இந்த மாதிரி கபட்டும் இருக்கு. எல்லாமே வந்து நார்மலான ஒரு ப்ரைஸ் தான். ஸோ இந்த கபட்டுகள் மட்டும் இல்லை, எங்கள்ட்ட இன்னும் நிறைய ஐட்டம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டேபிள்ஸ் ஒரு அழகா எங்களோட வீட்டில் நாங்கள் வர கெஸ்ட் மாதிரி உட்காந்து வைக்கிற அளவுக்கு, அல்லது எங்களோட ஒரு ரெஸ்டாரண்டாக இருந்தால், அல்லது ஒரு ஆஃபீஸாக இருந்தால் இந்த ஆஃபீஸ்களுக்கு நாங்கள் யூஸ் பண்ணக்கூடிய மாதிரியான டேபிள் இருக்குது. ஸோ அதுல பெருசும் இருக்குது, இந்த மாதிரியான சின்னதும் இருக்குது. நாங்க சொன்னோம் இல்லையா ஆரம்பத்திலேயே, இலங்கையில எங்குமே இல்லாத அளவிலான ஒரு தளபாடமும் எங்கள்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி, அந்த தளபாடம் தான் இப்ப நாங்க சொல்ல போறது. இதை பாத்தீங்கன்னா வந்து ஒரு செட்டாவே இருக்கும். அதாவது ஒரு மேசை இருக்குது, அதுக்கு பக்கத்துல ரெண்டு டேபிள், லார்ஜ் உள்ள டேபிள் இருக்குது. அது மாதிரி முன்னுக்கு ரெண்டு கபட் மாதிரியான ரெண்டு விஷயம் இருக்குது. இது ஃபுல்லாவே வந்து ஒரு செட். இது வந்து எப்படின்னா ஃபைவ் இன் ஒன் அப்படின்னு சொல்லலாம். ஃபைவ் இன் ஒன், அதாவது ஐந்து அம்சங்கள் அடங்கிய ஒரு செட் தான் இது. ஸோ இதை வந்து நீங்க தனித்தனியாகவும் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இந்த செட்டை வந்து நீங்க தனியாக தேவைன்னு சொன்னா இது அப்படியே கலட்டி நீங்க தனியாகவும் எடுக்கலாம். அதே போல இந்த செட் வேணுமெண்டா இதை அப்படியே தனியே நீங்க தள்ளி எடுக்கலாம், இந்த மாதிரி எடுக்கலாம். இதுக்கு நீங்க வேலை செய்யறதுக்கு ஆக்களை கூட்டி கொண்டாந்து ஓடாவியை கூட்டி கொண்டாந்து நீங்க செய்யற எந்த அவசியமும் கிடையாது. ஸோ நான் சொன்ன மாதிரி இது வந்து உங்களோட வீட்டுல கிஃப்ட்டுகளை அல்லது ஷோ வைக்கக்கூடியது அல்லது நீங்க வேற ஏதாவது பொருட்களை வைக்கலாம். அதே போல இந்த லார்ஜ் மாதிரி இருக்கிற இந்த செட்டை நீங்க தனியாக யூஸ் பண்ணலாம். இந்த டேபிளையும் நீங்க தனியாக யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான ஃபைவ் இன் ஒன் இந்த டேபிளை வந்து ஃபுல் செட்டை நீங்க எடுக்கிற நேரம் இந்த மாதிரி ஒரு பென் ஹோல்டர் ஒன்று உங்களுக்கு ஃப்ரீயா தருவாங்க. ஸோ இதுல இந்த கலர் மட்டும் தானா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கிடையவே கிடையாது. நிறைய கலர்ஸ் இருக்குது. இதுல வந்து இதுல ரெண்டு வகையான வெரைட்டிஸ் இருக்குது. அதாவது ஒன்று வந்து போட்ல செய்யப்பட்டது, இன்னொன்று வந்து மரத்தினால செய்யப்பட்டது. இந்த போட்ல செய்யப்பட்டதுக்கு வந்து கிட்டத்தட்ட நான்கு வருடங்கள் உங்களுக்கு வெரண்டிஸ் தருவாங்க, உத்தரவாதம் தருவாங்க. மரத்தினால செய்யப்பட்டது ஐந்து வருட உத்தரவாதம் உங்களுக்கு தருவாங்க. சாதாரணமாக நம்ம நாட்டில் இருக்கிற பிரபலமான ஒரு உறுதிமிக்க இந்த மாதிரியான டேபிள்கள் தயாரிக்கிற நிறுவனங்கள் கூட குறைந்தபட்சம் அதிகபட்சம் மூன்று வருடங்கள் தான் உத்தரவாதம் தருவாங்க. ஸோ இவங்க நாலு தொடக்கம் ஐந்து வருடம் உங்களுக்கு உத்தரவாதம் தராங்க. அதே நேரம் இந்த டேபிள்ல இந்த மாதிரியான வசதிகள் நிறைய இருந்தாலும் உங்களோட வீட்டுல ரெண்டு பிள்ளைகள் இருக்குது, ரெண்டு பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைகள் இருக்கு அப்படின்னு சொன்னா வந்து இந்த ஒரு மேசையை நீங்க கொமனா யூஸ் பண்ணிட்டு இதை ஒரு பிள்ளைக்கு அடுத்த சைடால திருப்பியும் இதை ஒரு பிள்ளைக்கு இங்கல சைடால திருப்பி நீங்க யூஸ் பண்ணலாம். ஏன்னா இது ஒவ்வொரு பார்ட்ஸையும் நீங்க ஒவ்வொன்றாக பிரிச்சுமே இடலாம். ஸோ அந்த ஆப்ஷன்ல இது இருக்குது. நிறைய கலர்ஸ் இருக்குது. இதையும் நீங்க எங்கள்கிட்ட பெற்றுக்கொள்ளலாம். இதுக்கு வேணுமென்றாலும் நீங்க கீழே தெரிகிற ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி இதுல ஃபுல் டீட்டெயில்ஸையும் நீங்க எடுக்கலாம். இதுல ப்ரைஸையும் நீங்க கேட்கலாம். இது உங்களுக்கு மொத்தமாக வேணும் அப்படின்னாலும் நீங்க பெற்றுக்கொள்ளலாம், அல்லது ஒன்றுதான் வேணும் அப்படின்னாலும் நீங்க பெற்றுக்கொள்ளலாம். இதுல இன்னும் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னு சொன்னா வந்து நாங்க ஆரம்பத்துல சொன்ன மாதிரி இலங்கையில இந்த டிசைனுக்கு இந்த செட்டப்புக்கு இங்கே தவிர வேற எங்கேயுமே கிடையாது. நம்ம மட்டக்களப்புல இங்கே நீங்க இதை பெற்றுக்கொள்ளலாம். அடுத்து நாங்க சொல்ல போற விஷயம் தான் வந்து மொண்டசரி, அதாவது நேசரி பாலர் வகுப்புக்கு பயன்படுத்தக்கூடிய மேசையும் கதிரையும். இது பாலர் வகுப்புகளுக்கு மட்டுமில்லை, நீங்க உங்களோட வீட்டிலையும் படிக்கிற பிள்ளைகளுக்கு இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஸோ இது வந்து ரொம்ப டெம்பராக உறுதிமிக்கதாக இதை வந்து தயாரிச்சிருக்காங்க. ஸோ இது என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னா வந்து கூடுதலாக எங்களோட வீடுகளில் வந்து மாபிள் இருக்கிறதுனால சில கதிரைகள் வழுக்கி பிள்ளைகள் விழக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கு. ஆனா இந்த கதிரை மேசையில வந்து பிள்ளைகள் வழுக்காத அளவுக்கான வந்து ஒஷர் போட்டிருக்காங்க கீழே. இதுல வந்து நம்ம பிள்ளைகள் வந்து பாதுகாப்பாக இருக்கக்கூடிய வகையில தான் இது அமைய பெற்றிருக்குது. இதை வந்து நீங்க ஒன்று வேணுமானாலும் நீங்க எடுத்துக்கொள்ளலாம். ஸோ உங்களுடைய நீங்க மொண்டசரி அல்லது கிளாஸ்கள் நீங்க நடத்துறதாக இருந்தா பல்கா நீங்க எடுக்கிற நேரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப டிஸ்கவுண்ட்லேயே வந்து உங்களுக்கு பிரைஸ் தர போறாங்க. நீங்க சொல்றீங்க என்னப்பா நீங்க இப்ப வீடியோ ஆரம்பிச்சதுல இருந்தே பிரைஸ் பிரைஸ் அப்படின்னு சொல்றீங்களே, என்ன பிரைஸ்ன்னு சொல்றீங்க இல்லையே அப்படின்னு சொல்லி நீங்க மனசுக்குள்ளால ஏசுறது எங்களுக்கு விளங்குது. ஸோ இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா வந்து இந்த மாதிரியான ஐட்டங்கள்லாம் வந்து இங்க மட்டும்தான் இருக்குது. ஸோ இது நாங்க மொத்தமாகவும் சில்லறையாகவும் கொடுக்கறதுனால இதுல பிரைஸை வெளியே சொல்ல முடியாத ஒரு நிலைமையா இருக்குது. ஸோ நீங்க கீழே இருக்கிற இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ற நேரம் நீங்க தாராளமாக நீங்க விலைகளை பேசிக்கொள்ளலாம், கேட்டுக்கொள்ளலாம், தீர்மானிச்சுக் கொள்ளலாம். நீங்க மொத்தமாக எடுத்துக்கொள்ளலாம், சில்லறையாக எடுத்துக்கொள்ளலாம், எது வேணாலும் நீங்க பேசிக்கொள்ளலாம். ஸோ நாங்க வீடியோல வந்து அந்த பிரைஸை சொல்ல முடியாது. எனவே நீங்க இந்த பொருள் உங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னா நீங்க நேர்ல வந்து பார்த்தும் கூட நீங்க கொள்வனவு செய்யலாம். கீழே தெரிகிற நம்பருக்கு நீங்க இந்த பொருட்களுடைய மேலதிக தகவல்கள், அதே போல வந்து இதனுடைய விலைகளை எல்லாமே வந்து நீங்க கேட்டுக்கொள்ளலாம். எங்களுக்கு ஏசாதீங்க. ஸோ எங்களுக்கு சொன்னதை தானே நாங்க சொல்ல முடியும். இவ்வளவு நேரமும் நீங்க இந்த வீடியோல பார்த்த டேபிள்களா இருக்கலாம், அல்லது வந்து கபட்டாக இருக்கலாம், சிங்கிள் கபட், டபுள் கபட், அதே போல அந்த ஃபைவ் இன் ஒன் டேபிள், அதே போல சில்ட்ரன்ஸுக்குரிய டேபிள், இதையெல்லாம் தாண்டி இந்த மாதிரியான ஒரு ஆஃபீஸுக்குரிய செட்டப் மேசைகளும் வந்து இருக்குது. இந்த டேபிளும் இருக்குது. நீங்க ஆஃபீஸுக்கு மட்டும் இல்லை, உங்களோட வீட்டில் நீங்க சிஸ்டம் யூஸ் பண்றதுக்கோ அல்லது நீங்க லேப்டாப் வச்சு யூஸ் பண்றதுக்கோ அல்லது உங்களோட ஆஃபீஸ் வேலைகளை நீங்க செய்யறதுக்கோ பொருத்தமான ஒரு டேபிள் தான் இந்த டேபிள். ஸோ இது மாதிரியான இந்த தளபாடங்களை வந்து நீங்க பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்ன வந்து நாங்க பிரைஸை வந்து இந்த வீடியோல எங்கேயுமே நாங்க மென்ஷன் பண்ணல. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா இது வந்து சில்லறையாகவும் மொத்தமாகவும் நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். அதனால இதனுடைய ரிட்டைல் பிரைஸ் அல்லது ஹோல்சேல் பிரைஸை வந்து நாங்க சொல்ல முடியாத இந்த காரணத்தினால நாங்க இதுல பிரைஸ் அவாய்ட் பண்ணிருக்கிறோம். ஸோ கீழே தெரிகிற இந்த டீட்டெயில்ஸ்ல வந்து இந்த கண்டெக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்றது மூலமாக இந்த டேபிள்களோட டீட்டெயில்ஸ், அதே போல வந்து நீங்க அவங்களோட கண்டெக்ட் நம்பர்ல இதனுடைய பிரைஸையும் கூட நீங்க தெரிஞ்சு கொள்ளலாம். இது எங்க இருக்குது, இது பெட்டிகளோட தான் இருக்குது, மட்டக்களப்புல தான் இருக்குது. ஸோ நீங்க இதை வந்து எங்க பார்க்கலாம்னு நேரில் நீங்க பார்க்கலாம். இது தொலைபேசி மூலமாக நீங்க எல்லா தொடர்புகளையும் மேற்கொள்ளலாம்ங்கிறதை நாங்க சொல்லிக் கொள்றோம். அதையும் தாண்டி நாங்க இங்க என்னென்ன டேபிள் இருக்கு நாங்க உங்களுக்கு காட்டியிருந்தோம். இந்த ஆஃபீஸ் டேபிள், அதே போல வந்து cupboard, single cupboard, double cupboard, அதே போல ஸ்டூடெண்ட்ஸுக்குரிய ஃபைவ் இன் ஒன், அதே போல வந்து மோண்டோசோரி ஸ்டூடெண்ட்ஸுக்குரிய அந்த டேபிள் அண்ட் சேர், இந்த மாதிரியாக நிறைய விஷயங்கள் இருக்குது. ஃபைவ் இன் ஒன் டேபிள் நீங்க எடுத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஃப்ரீயா வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்குரிய வந்து அவங்களோட பிரைண்டை டெவலப் பண்ணக்கூடிய அந்த மாதிரியான ஒரு ப்ரோக்ராம் ஒன்றும் ஃப்ரீயா செஞ்சு தரதுக்கு இருக்காங்க இந்த நிறுவனத்தை சேர்ந்தவங்க. ஸோ இதுவரைக்கும் நேரமும் நாங்கள் சொன்ன விஷயங்களை வந்து நீங்க பார்த்து இதை நீங்க கண்டக்ட் பண்ணி இதை பேஜஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா கீழே தெரிகிற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கான தகவல்கள் அவங்க சொல்லுவாங்க.